அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் உறவுகளுக்கும் மாசி மாதம் அமாவாசை நெருங்கிவிட்டது. அன்று வேஷம் போட்டு போட்டு கிராமத்தில் ஆட தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். மயான உத்திரை காளி வேஷம் ஆடுவதற்கும் அமாவாசைக்கும் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். சிவராத்திரி அன்று நாடகம் என்னிடம் ஐந்து நாடக மன்றம் இருக்கிறது. சூப்பர் நாடக மன்றம். அமாவாசைக்கு மூன்று நாடக மன்றம் சிறந்த நாடக மன்றம் இருக்கிறது. மறுநாள் பதினஞ்சு கம்பெனி சிறந்த நாடக மன்றம் இருக்கிறது. உடனடியாக புக்கிங் செய்வோம். மாசி பதினாலு சிவராத்திரி, மாசி பதினஞ்சு அமாவாசை, மறுநாள் மாசி பதினாறு. அந்த தேதியில் மூன்று தேதியில் முக்கியமான தேதி நாடக மன்றங்கள் என்னிடம் நிறைய கம்பெனி உள்ளது. உடனடியாக சீக்கிரமாக புக்கிங் செய்யவும். ஜாட்டி அப்புறம் அம்மனுடைய தேவையான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லவும். ஸ்ரீ துர்கா நாடக மன்றம் நடைபெற இடம் கண்டிகை வழி தொய்ப்பேடு டு அச்சரப்பாக்கம். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் அந்த ஊரிலே நடைபெறுகிறது. ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் ஒட்டிவாக்கம், மேல் ஒட்டிவாக்கம், வை பால்செட்டி டு காஞ்சிபுரம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. முரளி நாடக ஏஜென்ட் தெள்ளார் உள்ளது ஆபீஸ். உடனடியாக புக்கிங் செய்யலாம். இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யுங்க.